Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்தவின் நெருங்கிய உறவினர் அதிரடியாக கைது, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழ்ப்பாணத்தில் இளைஞன் கடத்தப்பட்டு தாக்குதல், ஒரு வருடத்தின் பின் சிக்கிய நபர். பயிற்சி ஆசிரியர்களுக்கு வெளியான விசேட அறிவிப்பு. தொலைபேசியில் அச்சுறுத்தல், நீதிமன்றம் சென்ற பிள்ளையான். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து பேருந்து சேவை ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் போலீசார் வழிப்பறி, ஐம்பதாயிரத்தை பறிகொடுத்த நபர். படுகாயங்களுடன் பெண்ணின் சடலம் மீட்பு. மருந்துகளின் விலை தொடர்பில் வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். அயல் வீட்டாரை தாக்கி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட அவர் கங்கொடவில நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை மிரிகான போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது அயல் வீட்டில் வசிக்கும் நபர் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நேற்றைய தினம் மிரிகான போலீசாரிடத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனை அடுத்து குறித்த முறைப்பாடு தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இன்று காலை உதயங்க வீரதுங்க போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கைது செய்யப்பட்ட உதயங்க வீரதுங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நெருங்கிய உறவினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இளைஞன் ஒருவரை கடத்தி சென்று தாக்கிய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த பிரதான சந்தேக நபர் சுமார் ஒரு வருட கால பகுதிக்கு பின்னர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் கடந்த வருடம் முற்பகுதியில் வீதியில் சென்ற இளைஞன் ஒருவரை கடத்தி சென்று தாக்கிய சம்பவம் தொடர்பில் மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். அந்த விசாரணைகளின் அடிப்படையில் மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் பிரதான சந்தேக நபர் தலைமறைவாகி இருந்தார். பிரதான சந்தேக நபர் பதுங்கியிருந்த இடம் தொடர்பில் மானிப்பாய் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் பிரதான சந்தேக நபரை நேற்று கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரை மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ள போலீசார் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஆசிரியர் கல்லூரிகளின் இறுதித் தேர்வு தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி பட்டதாரி அல்லாத பயிற்சி ஆசிரியர்களுக்கான பரீட்சை மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் நேற்று முதல் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை இணைய வழியில் ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிகழ்நிலையில் மாத்திரமே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான W W W dot donates dot L K அல்லது W W W dot online exams dot government dot எல்கேக்கு சென்று வழங்கப்பட்ட பயனர் பெயர்கள் மற்றும் கடவுச்சொற்களை பயன்படுத்தி விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜரானார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிள்ளையான் ராஜாங்க அமைச்சராகவும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராகவும் பதவி வகித்த வேளையில் ஆணைக்குழுவின் பணிப்பாளருக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் மட்டக்களப்பு மாவட்ட பணிப்பாளர் நேசகுமார் விமல்ராஜுடன் காணி தொடர்பாக தொலைபேசி மூலமாக ஏற்படுத்தி கொண்ட உரையாடலின் போது காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பணிப்பாளருக்கு சிவனேசத்துறை சந்திரகாந்தன் அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக தெரிவித்து காணி ஆணையாளர் வழக்கு தொடுத்திருந்தார். குறித்த வழக்கு தொடர்பான விசாரணைக்காகவே சிவனேசத்துறை சந்திரகாந்தன் இன்று நீதிமன்றத்தில் ஆஜரானார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கும் மங்கும்பர பல்நோக்கு மையத்திற்கும் இடையில் பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தேசிய போக்குவரத்து சபைக்கு சொந்தமான சொகுசு பேருந்து ஒன்றை சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய கட்டுநாயக்க போலீஸ் நிலையத்தை அண்மித்த பிரதான வீதியில் நிறுத்தப்பட்டுள்ள இந்த பேருந்தில் பயணிகள் பயணிக்க முடியும். குறித்த பேருந்து சேவைக்கான அட்டவணையும் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் போலீசார் என கூறி ஐம்பதாயிரம் ரூபாவை வழிப்பறி செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ள நிலையில் வழிப்பறி கொள்ளையர்கள் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கோண்டாவில் பழனி ஆண்டவர் ஆலயத்திற்கு அருகில் நேற்று நின்ற இருவர் வீதியில் வந்த நபரை வழிமறித்து தம்மை போலீசார் என கூறி அவரது உடைமைகளை சோதனையிட்டுள்ளனர். அதன்போது அவரது உடைமையிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தினை கொள்ளையிட்டு தப்பி சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த நிலையில் போலீசார் அப்பகுதிகளில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் வழிப்பறி கொள்ளையர்களை அடையாளம் கண்டுள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபர்களை கைது செய்ய கோப்பாய் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மதவாச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கட்டுவெல மயானத்துக்கு அருகிலுள்ள குழியில் பெண்ணின் சடலம் ஒன்று வியாழக்கிழமை மாலை மீட்கப்பட்டுள்ளதாக மதவாச்சி போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் முப்பது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர் இருப்பினும் அவரது சடலம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலாடை மற்றும் லெகின்ஸ் ஆகிய ஆடைகளை குறித்த பெண் அணிந்துள்ளார். அத்துடன் பெண்ணின் அருகிலிருந்த பையிலிருந்து கொழும்பிலிருந்து மதவாச்சிக்கு இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தில் பயணித்த சட்டை ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. பெண்ணின் உடலில் பல அடிபட்ட காயங்கள் காணப்பட்டுள்ள நிலையில் இது ஒரு கொலையாக இருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். நீதவானின் விசாரணையின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக உடல் அனுராதபுர வைத்தியசாலையின் பிணவறையில் வைக்கப்பட்டுள்ளது. மதவாச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் தொன்னூறு வகையான மருந்துகளின் விலைகளை குறைப்பதற்கு ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை திட்டமிட்டுள்ளது. இதற்காக சில மருந்து நிறுவனங்கள் மாவட்ட நீதிமன்றத்தில் தொடர்ந்துள்ள வழக்கிற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக அதிகார சபையின் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதற்குமே நகர்த்தல் பத்திரம் ஊடாக விடயங்களை முன்வைக்கவுள்ளதாகவும் அதன் பின்னர் மருந்துகளின் விலைகளை குறைக்கும் நடவடிக்கையை விரைவில் முன்னெடுக்கவுள்ளதாகவும் ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் உயரதிகாரி தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போது சீனா முழுவதிலும் பரவி வரும் H M P V virus குறித்து இலங்கையில் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் நுண்ணுயிரியல் துறை பேராசிரியர் நீலிகா மலவிகே தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த இருபது வருடங்களாக உலகளாவிய ரீதியிலுள்ள பல நாடுகளில் இந்த வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.